கோவக்காவை இடித்து அதில் ஒரு பொரியல் பண்ணுறது எப்படி பார்ப்போம். கோவக்காய் வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. முனை ரெண்டு முனையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மற்ற பொருளில் ஒரு 5 வரமிளகா எடுத்துக்கோங்க, ஒரு 2 டீஸ்பூனு தனியா, ஒரு அரை டீஸ்பூனு வெந்தயம், 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கட்டி பெருங்காயம். இதை வந்து வறுத்து இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, வரமிளகா, கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெல்லம் கடைசியாக சேர்க்கறதுக்கு உப்பு, மிளகாத்தூள் 1 டீஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. முதல்ல இப்போ நம்ம கோவக்காவை இடிச்சுக்கலாம். ஒரு உரலில் போட்டு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. எல்லா கோவக்காயும் இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து மல்லி, சீரகம், வரமிளகாலாம் வறுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வறுத்திங்கன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். மல்லி சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை, வரமிளகா, கட்டி பெருங்காயம் அதை கூட சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் இன்னும் ஒரு 2 டீஸ்பூனு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு, சீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. அந்த இடித்து வச்சுருக்கிற கோவக்காய் அதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதங்கணும். இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் சில்லி பவுடர், மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் அதை வதங்கட்டும். இடையிடையே கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 3 நிமிஷம் வதங்கிடுச்சு. அது அரை கிலோ கோவக்காய், அதுக்கான தேவையான பொருள் தான். அரை டம்ளரு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்டீமில் இன்னும் நல்லா அது வேகும். அந்த தனியாக தூள்கள்லாம் கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ அதை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். வேறு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்கு அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு வத்திருச்சு. இப்போ அந்த அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க. இடித்து கோவக்காய் ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் சின்னதாக கத்திரிக்காயும் இடித்து சேர்த்துக்கலாம். சூடாக சர்வ் பண்ணிடலாங்க.
சூடான சுவையான இடித்து கோவக்காய் பொரியல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.